Hi, hello, வணக்கம். இது உங்கள் பட்ஜெட் ஹோம்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு வீடு. வீடு வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக கட்டின வீடை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷ வீடு, ஒரு வருஷம் கட்டினாங்க. இன்னும் குடி வரல. இபி கனெக்ஷன் நம்ம தான் இழுக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு வீடு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் இபி காலனி. இந்த வீடு பற்றி இந்த வீடு வந்து திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டிக்கு முன்னாடி இபி காலனியில் தான் அமைஞ்சிருக்கு. இது டெட் எண்டு. இந்த வீடு வாசல் வந்து அதோட முடியுது. இந்த வாசல் வந்து நம்ம புழக்கத்துக்கு ஏற்படுத்திக்கலாம். இந்த வீட்டோட மொத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி சதுரடியில் இடம் பில்டிங்காக கட்டியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தெற்கு பார்த்த வீடு. தெற்கு பார்த்த வீடுனா டெட் எண்டு, ரோடு முடிகிற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு ஸ்பேசியலாக இடம் கிடச்சிருது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு எல்லாமே போராக இருக்கட்டும், எல்லாமே ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க. அவங்க சொந்த வீடுனால நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. முழுக்க முழுக்க செங்கல் வீடு, செங்கல்லில் கட்டினது. நீங்கள் கேட்கலாம், என்ன செங்கல் வீடுன்னு சொல்கிறாங்களே புதுசாக அப்படின்னா, நம்ம சேல்ஸ் வீட்டுக்கும் செங்கல் வீட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குமா. நிறைய பேர் சேல்ஸ் வீடு வந்து செங்கல்லில் கட்டாமல் சிமெண்ட்டு கல்லில் கட்டுவாங்க. சிமெண்ட்டு கல்லில் கட்டினா நல்லா தரமாக இருக்குமான்னு கேட்டால் தரமாக இருக்கும். ஆனால் விலை வந்து வித்தியாசம் வந்து செங்கலுக்கும் சிமெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஒன்றரை ரூபா ரெண்டு ரூபா வித்தியாசம் வரும். அதனால் ரேட்டுன்னு பார்க்கும்போது அவங்க சிம செங்கல் கிடைக்காட்டி சிமெண்ட்டு கல்லில் கட்டுவாங்க. சிமெண்ட்டு கல்லில் உங்களுக்கு கட்டினா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, பிரச்சனை வராது, பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ஹீட்டு வந்து நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து வீட்டில் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். செங்கல் வந்து நம்மளுக்கு மழைக்காலமாக இருக்கட்டும் வெயில் காலமாக இருக்கட்டும் நல்லாவே நம்மளுக்கு கிளைமேட்டை வந்து சேஞ்சஸ் பண்ணாமல் நல்லா நீட்டாக வந்து நம்மளுக்கு சூப்பராக வீட்டுக்கு கொடுக்கும். சிமெண்ட்டு கல்லை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்க, பெரிய பெரிய கம்பெனி கட்டுறவங்க அந்த மாதிரி தான் சிமெண்ட்டு கல் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி நிறைய பில்டருங்க பார்த்திங்கன்னா செ செலவை குறைக்கிறதுக்கு அந்த சிமெண்ட்டு கல்லை கட்டுவாங்க. அதனால் வீடு வாங்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா சேல்ஸ் வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அது என்ன கல்லை கட்டியிருக்காங்க, அதே மாதிரி பில்லர் வீடாக, கா கீழே வந்து பேஸ்மெண்ட்டை வந்து பில்லரில் போட்டிருக்காங்களா இல்லை கருங்கல்லில் கட்டியிருக்காங்களா அதை பாருங்கள். அப்புறம் அவங்க என்ன க செங்கல்லில் வந்து வயர்கற்கள் போட்டிருக்காங்களா இல்லை சாதாரண கல் போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். அதேமாதிரி கம்பி வந்து எத்தனை பில்லர் போட்டிருக்காங்கன்னு கேளுங்க. அதேமாதிரி பில்லர் போட்டதுக்கப்புறம் அந்த கட் போஸ்ட்டாக இல்லை ட டைரெக்டாகவே போஸ்ட் மேலே வரைக்கும் இழுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து வீடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம், தாராளமாக செக் பண்ணிக்கலாம்.
அதேமாதிரி அந்த வீட்டில் தண்ணி இருக்கா இல்லையான்னு அதை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட மோட்டரை ஓட்டி காமிக்க சொல்லுங்கள். அதையும் செக் பண்ணிவிட்டு வீட்டை அதை வந்து வாங்குறங்க வாங்க வாங்கலாம். அதேமாதிரி அதேமாதிரி சேல்ஸ் வீடு வாங்குறோன்னு நினச்சா இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. அதேமாதிரி பத்திரம் வந்து மேக்ஸிமம் வந்து சேல்ஸ் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ரைட்டுங்களா? சொந்த வீடு வச்சுருக்கவங்க அவங்க ரெடி கேஸ் இல்லாமல் பார்த்து பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லீகல் போய் ஒரு வக்கீலை வச்சு நம்ம அந்த சிவில் சம்மந்தமான இருக்கிற வக்கீலுக்கு வந்து நம்ம லீகல் கொடுத்து செக் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்த நீங்கள் வாங்கி வாங்கலாம். அது தைரியமாக வாங்கலாம். அது ஒரு சின்ன நம்மளுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இந்த பா வீடு வந்து பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு சதுரடியில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி சதுரடியில் வந்து வீடு வந்து கிடைக்குதுன்னா அதுவும் தெற்கு பார்த்த வீடு, சொந்த வீடு. திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி போகிற வழியில் ஈபி காலனிக்கு முன்னாடி இருக்குது. இந்த வீட்டோட மித்த பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பெ மூணு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. கார் பார்க்கிங் இந்த வீட்டுக்கு பெருசு. நம்ம கார் நிப்பாட்டினாலும் நம்மளுக்கு டூ வீலரு நிப்பாட்டுற சைஸில் தான் நம்மளுக்கு இடம் கிடச்சிருது. அதேமாதிரி சைடில் வந்து காம்பவுண்டு, வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடு காம்பவுண்டு சைடு தான் போர் வருது. அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே தெற்கு பார்த்த வீட்டுக்கு நிறைய பேர் மைனஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்குள்ளே போர் வரனால தான் அந்த வீடு வேணாம்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கு வந்து போர் வந்து வெளியில் வருது. அதே மாதிரி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட மதிப்பு இப்போ நீங்கள் பார்க்குற ஷெட்டு வந்து மேலே போட்டிருக்காங்க. இது நீங்கள் வந்து மொதல் வந்து பார்த்தது வந்து ஃபோட்டோஸ் தான். இப்போ இன்டீரியர் ஃபோ பார்க்குறது வீட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். இந்த வீட்டுக்கு போர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது அடி தான் போட்டிருக்காங்க. உள்ள சப்பு போட்டு வச்சுருக்காங்க. இபி கனெக்ஷன் வயரிங் இழுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நம்ம பேரில் வாங்கினா போதும். இப்போ நீங்கள் இப்போ பார்த்துக்கிருக்க சேனல் வந்து திண்டுக்கல்ல low budget Home'dindigul. நம்ம திண்டுக்கல்ல இடம், வீடு, தோட்டம் எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிருக்கோம். வீடுகள் வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். சதுரடி ரெண்டாயிரம் ரூபாங்கிற பேஸில் நம்ம அக்ரிமெண்ட் போட்டு நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்கோம். தொ நூறு நாளில் கட்டி கட்டி கொடுத்துக்கிருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ந நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோட நம்ம நண்பர்னால தான். அதனால் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் செலவு வந்து மிச்சம். நிறைய பேர் கேட்பாங்க, சேல்ஸ் வீடு வேணாம், எங்களுக்கு சொந்த வீடு காமிங்க அப்படிங்குவாங்க. அந்த வகையில் வந்து இன்றைக்கி இந்த சொந்த வீடு நம்மளுக்கு கிடச்சிருது. விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபானா கொடுத்துருவாங்க. அது ஃபைனல் ரேட்டாகவும் இருக்காது. உங்களுக்கு வீடு வந்து பிடிச்சிக்கிச்சு பேசலைன்னா இந்த வீட்டை வந்து குறைச்சி பேசி வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் நீங்கள் செய்கிற வேலை வந்து வீடை வந்து பாருங்கள். லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்மளுக்கு ரேட்டு வந்து கன்வீனியன்ஸ் ஆகணும்னா கண்டிப்பாக நாங்கள் குறைச்சி பேசி வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதேமாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸில் மெயினில் ஒரு கேட்டு கொடுத்தாலும் அடுத்து சேஃப் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜனில் வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க தெற்கு பார்த்த வீடு. அதேமாரி கன்னிமூலையில் வந்து நம்மளுக்கு பூஜை ரூமுக்கு சா ஸ்லாப் வச்சு கொடுத்துட்றாங்க. வீட்டோட ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பேக் சைடு வந்து நம்மளுக்கு காம்பவுண்டு கொஞ்சம் இடம் வந்து ஸ்பேஸில் விட்ருக்காங்க பேக் சைடு. இது ஒரு பெட்ரூமு.
அதேமாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரெஸ் பெட்ரூம் வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வீடியோ வந்து நாங்கள் எடுக்கலை, அனுப்பிச்சி விட்டாங்க, அதனால தான் அப்படி இருக்குது. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இது மார்ஜின், நம்ம சேனலில் எப்பயுமே வந்து விலை வந்து ஒரு மார்ஜினாக இருக்காது. நீங்கள் நம்பி வந்தீங்கன்னா நம்ம வீடை விலைச்சி குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். வீட்டுக்கு உண்டான லோன் சப்சிடி மேக்ஸிமம் வந்த எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு மட்டும் நாங்கள் வாங்கி தர்றோம். இது வந்து ரெண்டாவது ரெஸ்ட் ரூம், ரெண்டாவது பெட்ரூமில் வந்து நம்மளுக்கு இந்தியன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. அப்படியே வெளியில் பேக் சைடு வந்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வெளி பின்னாடி வடக்கு பக்கத்து ஒரு வாசப்படி வச்சு பேக் சைடு வந்து நம்மளுக்கு காம்பவுண்ட் வந்துடுது. போர் வந்து அந்த மூலைக்கு வந்துடுது. அதனால் எல்லா வகையிலையுமே இந்த வீடு வந்து சிறப்பாக அமைஞ்சிருது. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு தடவை நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது low budget home Dindigul. நன்றி, வணக்கம்.